அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும், தமிழக அரசாங்கம் மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான அறிவிப்புகளையும், கல்வி சம்பந்தமான அறிவிப்புகளையும் நம்ம முழுமையாக ப்ராப்பர் டேட்டாவோட வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து அந்த சப்ஜெக்ட் சம்மந்தமான உள்ளவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அது மட்டும் போதுமானது. ஸோ இப்போ நான் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் சம்பந்தமாக தேர்வு எழுதி இதுவரைக்கும் தேர்வு முடிவு வெளிவராமல் காத்திருக்கக்கூடியவங்களுக்கான ஒரு பதிவு தான். அதாவது மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக அது அப்படியே கிடப்பில் கிடக்கு. உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்குது, சென்னை உயர்நீதிமன்றத்துலேயும் வழக்குகள் இருக்குது. இந்த வழக்குகள்னால இதனுடைய அடுத்த கட்டனுடைய தொடர்புகள் வந்து துண்டிக்கப்பட்டு அப்படியே நிற்கிது. இதுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு முடிவு பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து நீதிமன்றங்களும் அந்த வழக்கு தொடுத்தவங்களும் தான் இந்த வழக்கை வந்து விரைந்து முடிக்க ஏற்பாடு பண்ணணும். மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் டிஎன்பிஎஸ்சியும் நீதிமன்றமும் நினச்சா இந்த வழக்கை விரைந்து முடிக்கலாம். அது அவங்க கையில் தான் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரை பற்றி என்ன அப்டேட் சொல்லுங்கள், என்ன அப்டேட் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. Motor vehicle inspector call for பண்ணப்பட்ட நாளிலிருந்து இதுவரைக்கும் இந்த வழக்கு வந்து கடந்து வந்த டீட்டெயிலில் ஒவ்வொரு டேட் பை டேட்டாக நம்ம பார்க்கக்கூடியது அந்த பதிவு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான இந்த motor vehicle inspector grade two உடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகுது. ஓகேங்களா, வெளியாகுது. அதாவது நானூற்றி எண்பத்தி ஒம்போதாவது வேலைவாய்ப்பு அறிவிப்பு என்ன வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியிடுறாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி. அதே வருடம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி இந்த எக்ஸாம் வந்து எழுதுகிறாங்க. ஓகேங்களா, எக்ஸாம் எழுதி முடிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி ஃபஸ்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடுறாங்க. அந்த ஃபஸ்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டில் முப்பத்தி மூணு பேரில் முப்பத்தி ரெண்டு கேண்டிடேட் என்ன பண்ணுறாங்கன்னா பப்ளிஷ் பண்ணுறாங்க டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய வெப்சைட்டில். ஸோ அவங்கள வந்து ப்ரொவிஷ்னலி அட்மிட்டட் ஓரல் டெஸ்ட்டுக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த லிஸ்ட்டை பேஸ் பண்ணி வந்து இருபத்தி நாலு ஒன்றில் என்ன தெரிவில்ல வந்து ஆர்டரை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜூலை மாதம் வெளியான அந்த பதினஞ்சு வெளியான அந்த லிஸ்ட்டை வச்சு டிஎன்பிஎஸ்சி வந்து அந்த அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இருபத்தி நாலு ஒன்றில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலு ஒன்றில் என்ன இருக்குது அப்படின்னா, ரிட் பெட்டிஷன் நம்பர் இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அண்டு Batch cases order issued by Honourable Mister Justice N Anand Venkatesan. அதாவது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, the above selection list of consisting of thirty two candidates gets automatically effaced by this judgment. ஓகேங்களா? அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, திரும்ப பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் திரும்ப ஒரு ரிட் அப்பீல் நம்பர், ஓகேங்களா, ஐநூற்றி ஒம்பது ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபது and batch cases order issued by the Honourable Chief Justice. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெளியிடுறாங்க. அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த இவங்க முப்பத்தி ரெண்டு கேண்டிடேட்ஸ் ஃபைல் பண்ண அந்த அப்பீல் ஃபெயில் ஆகி ஃபெயில் அண்ட் டிஸ்போஸ் பண்ணுறாங்க. Partially allowed as set aside action under para forty four G of the order date twenty four one twenty twenty. Twenty four ஒன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஃபோர் ஜியில் உள்ள அந்த பேராவை என்ன பண்ணுறாங்கன்னா, அது அதன்படி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, திருப்பி வெளியிடுறாங்க. அப்புறம் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எஸ்எல்பி சுப்ரீம் எஸ்எல்பி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்பர் ஆயிரத்தி பதிமூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று of twenty twenty arising out of impugned final judgment and order dated பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது இன் ரிட் அப்பீல் நம்பர் ஐநூற்றி ஒம்பது ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபது batch cases passed by the High Court of Madras. அந்த என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கேஸ் என்ன பண்ணுறாங்க, டிஸ்போஸ் பண்ணி we do not see any reason or interfere in this matter அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடுறாங்க. இரநூத்தி இருபத்தி ஆறு கேண்டிடேட் வந்து பப்ளிஷ்டு பை டிஎன்பிஎஸ்சி வெப்சைட். ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஓரல் டெஸ்ட்டுக்கு என்ன பண்ணுறாங்க, இவங்களை வந்து அட்மிட் பண்ணி வெளியிடுறாங்க. இப்படி உள்ள சூழ்நிலையில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு வந்து முப்பத்தி ரெண்டு கேண்டிடேட் வந்து எஃப்எஸ் அவங்க effaced as per the order dated as above. அவங்களுடைய இதை என்ன பண்ணுறாங்க, இது கொண்டு வராங்க. அடுத்து இருபத்தி ஆறு அஞ்சு இருபத்தி ஒன்றில் ரிட் பெட்டிஷன் நம்பர் பன்னெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னு இருபத்தி ஒன்று and its batch cases filed and disposed by Honourable Mister Justice N Anand Venkatesh. இந்த இருபத்தி ஆறு அஞ்சில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அதை என்ன பண்ணுறாங்க, அவங்க டிஸ்போஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஒரு திரும்ப ஒரு கேஸ் என்ன பண்ணுறாங்க, இஸ்யூ அவங்க வந்து திரும்ப ஒரு ரிட் அப்பீல் போகிறாங்க. அதை என்ன பண்ணுறாங்க, கேஸ் அது டிஸ்போஸ் ஆகுது. அப்புறம் பத்து ரெண்டு மூணில் வந்து ரிட் பெட்டிஷன் நம்பர் வந்து பன்னெண்டாயிரத்தி எண் எழுநூற்றி எழுபத்தி ஆறு ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபது batch cases are issued by Honourable Mister Justice Anand Venkatesh ordering that issue fresh selection list, புதுசாக லிஸ்ட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் சொன்னதை என்ன பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணி மூணாவது லிஸ்ட்டை என்ன பண்ணுறாங்க, வெளியிடுறாங்க. இரநூத்தி இருபத்தாறு கேண்டிடேட்டுக்கு வெளியிடுறாங்க.
ஓகேங்களா? அப்போ ரிவைஸ் ரிவைஸ் லிஸ்ட்டை என்ன பண்ணுறாங்க? ரிவைஸ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி திரும்ப வந்து வெளியிடுறாங்க. முப்பது மார்ச்சில் ஓரல் டெஸ்ட்டை வந்து என்ன பண்ணுறாங்க? நூற்றி பதிமூணு பேர் கண்டக்ட் பண்ணுறாங்க. முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூணில் திரும்ப அந்த இரநூத்தி இருபத்தி ஆறில் முதல் கட்டமாக நூற்றி பதிமூணு பேருக்கு முப்பது மார்ச் இருபத்தி மூணில் ஓரல் டெஸ்ட் வைக்கிறாங்க. அப்புறம் அடுத்து உள்ள பாதி பேர்த்துக்கு முப்பத்தி ஒன்று மார்ச்சில் ஓரல் டெஸ்ட் என்ன பண்ணுறாங்க? கண்டக்ட் பண்ணுறாங்க. ரிசல்ட் வெளியிடவே இல்லை. அப்புறம் வந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திரும்ப வந்து ஓரல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இரநூத்தி இருபத்தி ஆறு பேருக்கு நூற்றி பதிமூணு நூற்றி பதிமூணு பேராக ரெண்டு கட்டமாக ஓரல் டெஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் முப்பது முப்பத்தி ஒன்று ஓரல் டெஸ்ட்டு வச்ச ரிசல்ட்டை அவங்க பப்ளிஷ் பண்ணலை. அதே மாதிரி மே அஞ்சு ஓரல் டெஸ்ட்டு வச்ச அறுப அறுபத்தி ரெண்டு கேண்டிடேட்டுக்கும் ரிசல்ட்டை வந்து என்ன பண்ணல? அவங்க பப்ளிஷ் பண்ணலை. இருபத்தி ரெண்டு பன்னெண்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, ரிட் அப்பீல் நம்பர் ஐநூற்றி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த கேஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்டர் ரிசீவ் பண்ணுறாங்க. அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆர்டர் எண்பத்தி எட்டு ஏ டு எண்பத்தி எட்டு ஐ அண்ட் எண்பத்தி ஒம்பது paras also order T N P S C to appointment nodal officer. Nodal officer appointment பண்ணி அந்த எண்பத்தி எட்டு ஏவையும் எண்பத்தெட்டு ஏவை ஏ டு எண்பத்தெட்டு ஐ அதை என்ன பண்ணுங்க? ஆல்சோ ஆர்டர் பண்ணுறாங்க டிஎன்பிஎஸ்சிக்கு. இருபத்தி மூணு பன்னெண்டு என்ன டீம்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, நோடல் ஆஃபீஸரை வந்து ஒரு மேமை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. திருமதி பிரான்சிஸ் மரிய புவி மேடத்தை அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, பதினேழு அஞ்சில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கேஸ் வந்து வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இது வரைக்கும் என்ன அது பெண்டிங்காக இருக்குது. ஸோ அதனால் interim order given till the next date of listing operation of the impugned order so far as it relates to para eighty eight A is concerned shall remain stayed. எண்பத்தி எட்டு ஏ மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து கன்சர்ன் பண்ணுறாங்க. மற்றதுக்கு அவங்க வந்து ஸ்டே வாங்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டு வழக்கில் வந்து சொன்னது. அடுத்தது சொல்கிறாங்க அப்படின்னா, பதினஞ்சு ஒன்று பதினஞ்சு ஒன்று எழுபத்தஞ்சில் ஆல் the response TNPSC அப்புறம் Tamil Nadu Motor Vehicle Maintenance Department and Transport Commissioner were filed the counter affidavit affidavit அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு கவுண்டர் என்ன பண்ணுறாங்க? ஃபைல் பண்ணுறாங்க. அது இப்போ அந்த this case வந்து என்ன சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது. இப்போ notice of the Supreme Court வந்து notice of the Supreme Court of India as as per Annexure A S L P number seven nine zero six of twenty twenty four and its batch batch cases are listed as item number two six two point one to two six two point seven for further hearing in the court. ஓகேங்களா? வெக்கேஷன் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்து வர மாதிரி இருக்குது. வெக்கேஷன் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்து இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கேஸ் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு.
இதுதான் இந்த வழக்கினுடைய இது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இந்த வழக்கு வந்து கிடக்கு. எத்தனை வழக்கு வழக்குகள் வழக்குகள் போடுறவங்க மேலே தப்பா, அல்லது வழக்குகள் போடுற மாதிரி ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிடுற டிஎன்பிஎஸ்சி மேலே தப்பா அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த மோட்டார் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான இந்த மோட்டார் வெஹிக்கிள் மெயின் இந்த இன்ஸ்பெக்டர் கிரேடு டூ உடைய போஸ்டிங்கே வந்து போடாத போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வந்து எக்ஸாம் கால்ஃபர் பண்ணி ரிசல்ட்டு போட்டாங்க. ரிசல்ட்டு போடக்கூடாது அப்படின்னு ஸ்டே வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அது வந்து எப்படின்னு ஒன்றுமே வந்து நமக்கு புரியலை. ஏற்கனவே வெளியான ஒரு ரெக்ரூட்மெண்ட்டே வந்து போடாமல் இருக்கும்போது எதுக்கு அடுத்ததை வெளியிடுறாங்கன்னு தெரியலை. இல்லை அப்படின்னா அதை முடிச்சுட்டு இதை வெளியிடணும். இல்லை இதை வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒன்று பண்ணணும். ஏதாவது எந்த ஒரு வேலை வாய்ப்புமே கால்ஃபர் பண்ணிருந்து அது ப்ராப்பராக முடித்து வந்தால் அனைவருக்குமே நல்லதுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகுது சாத்தியமாகலன்னு தெரியலை. ஸோ இந்த மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய motor vehicle inspector grade two செலெக்ஷனுடைய ஃபஸ்ட்டுலேருந்து இப்போ வரைக்கும் எத்தனை என்ன என்னென்ன ஸ்டேஜில் நடந்திருக்கு அப்படின்னு இந்த லிஸ்ட்டு தான் இது. இதில் நம்ம பார்க்கணும் என்ன அப்படின்னா மிக முக்கியமானது, நமக்கு இதை ஷேர் பண்ண அந்த நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய அவருக்கு நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம ப்ராப்பராக வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம், எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு. அதாவது இதெல்லாம் நம்ம விலைக்கு வச்சு பொதுவாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியாகி இன்ன வரைக்கும் ஒரு வேலைவாய்ப்பு போடலன்னா அந்த வேலைவாய்ப்பு மேலே எப்படி ஒரு அந்த எக்ஸாம் எழுதுறவங்க எந்த மனநிலையில இருப்பாங்க அப்படின்னு யோசித்து பார்த்தாலே போதும், இந்த வழக்கை ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். அந்த ஒரு பாயிண்ட்டு போதும். வழக்கு அதாவது என்ன காரணத்துக்காக வழக்கு போட்டிருக்காங்கன்னு உட்காந்து யோசித்தாலே தெரிஞ்சு போகும். டிஎன்பிஎஸ்சி ஒரு நோடல் ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க, அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஃபஸ்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது. கேஸ் அதாவது வழக்கு ஒருத்தர் வழக்கு போடுறாங்க இல்லையா, வழக்கு போடுறாங்க ஓகே. அந்த வழக்கினுடைய அம்சம் என்ன, அந்த வழக்கு வந்து சரியாக போடப்பட்டிருக்கா சரியாக போடப்பட்டிருக்கா அப்போ ஓகே, அடுத்து என்ன ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணுங்கள். சார் அது வழக்கு நியாயம் இல்லையா, அதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க, முடிஞ்சு போச்சு, சிம்பிள், அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தாலே போதும். இப்போ ஒரு ஒரு சண்டை, ஒரு ஒரு லா பிரச்சனை, ஒரு சிவில் பிரச்சனை அப்படின்னா அது ரெண்டு ஃபேமிலிக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு லேண்டு சண்டையாக ஒரு கோர்ட்டுக்கு வழக்கு போகுதுன்னு வச்சுங்களேன், ஒரு பர்சனலாக போகுது அப்படின்னா ஒன்று ரெண்டு ரெண்டு தான் இருப்பாங்க, ரெண்டு தான் இருப்பாங்க இண்டிவிஜுவலாக. இப்போ நான் அவர், என்னால் நான் வந்து அவனை தாக்குனேன் அப்படின்னு அவன் வழக்கு போட்டிருப்பான், இல்லை அவன் வந்து என்னை தாக்குனேன் அப்படின்னு நான் வழக்கு போட்டிருப்பேன். இந்த மாதிரி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு லேண்டு, ஏதாவது ஒரு எந்த வழக்காக இருந்தாலும் ரெண்டு பேரும் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ரெண்டு ஃபேமிலி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தேர்வுகள் சம்மந்தமாக வழக்கு வரும்போது அது அந்த தேர்வு எழுதின எல்லாரையும் பாதிக்கும்.
ஓகேங்களா? இப்போ போஸ்ட்டு வந்து ஒரு இரநூத்தி முப்பது போஸ்ட் வச்சுக்கோங்க, இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இரநூத்தி முப்பது பேரை மட்டும் பாதிக்காது. அந்த தேர்வு எழுதின ஒரு லட்சம் பேர் இருந்தாலும் இந்த ஒரு லட்சம் பேரையும் இந்த வழக்கு பாதிக்கும். அது ரொம்ப புரிஞ்சுக்கிறணும். அப்போ இவ்வளவு பேரை பாதிக்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்புகளுக்கான இந்த இந்த கேசஸை ஏன் இவ்வளோ தூரம் தள்ளி கொண்டு விசாரிக்கிறாங்கன்னு புரியவே இல்லை எனக்கு. அதை விரைந்து முடிச்சாதான் என்ன, எந்த வழக்குக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எந்த வழக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இருக்குது. அது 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 வந்து அது கோர்ட்டுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு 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 லேக்ஸ் ஆஃப் பீப்புள் பார்ட்டிசிபேட் பண்ணி அட்டன் பண்ண ஒரு எக்ஸாமுடைய ரிசல்ட்டை வந்து ஹோல்டு பண்ணுறனால அது எவ்வளோ பேரை மென்டலாக அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது அந்த எக்ஸாம் எழுந்தவங்களுடைய மைண்டை பொறுத்தான் இருக்குது. ஏழு வருஷமாக ரிசல்ட் வராமல் இருந்து இருக்கிறனால இந்த எக்ஸாம் எழுதினவங்க ரெண்டு மூணு பேர் டெத் ஆகிட்டாங்கன்னே சொல்கிறாங்க, இறந்துட்டாங்க. அப்போ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? ஸோ இதெல்லாம் வந்து நல்லா ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையாக இருக்காது. டிஎன்பிஎஸ்சி வந்து பழைய மாதிரி இல்லை, நிறைய புது புது இதெல்லாம் கொண்டு வராங்க. ஸோ இந்த வழக்கை வந்து விரைந்து முடிக்கணுங்கிறது தான் ஒரு காமன் மேனாக நமக்கு உள்ள ஒரு இது. இது வந்து நீங்கள் வந்து கேஸ் போட்டவங்க போடாதவங்க அப்படிலாம் பார்க்காம பொதுவாக இதை மட்டும் விரைந்து முடித்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து டிஎன்பிஎஸ்சியும் மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் நீதிமன்றமும் இந்த வழக்கு போட்டவங்களும் முடிவு பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த ஒகேஷ்னல் கோ கோர்ட்லேயாவது வந்து லிங்க் ஆகி லிஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அதுலேயாவது இந்த வழக்கை முடிக்க முடிக்க முடியுமா முடியாதா இதாவது பேசி ஸ்டெப் எடுங்க. Thank you.